Welcome to kaayu Vlogs. Kaayu Vlogs பார்க்குற எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். நான் இலங்கை யாழ்ப்பாணத்துல இருந்து கதைக்கிறேன். சரி, எங்களோட வீட்டில் ஒரு ஆளுக்கு வந்து புது வீடு கட்டியிருக்கிறோம். சரியோ, ஆறு ஆள் அப்படின்னு தெரியுமா எல்லாருக்கும்? அஹ், தெரியுமே. நான் எங்களோட வீட்டில் ஒருத்தங்க அவங்க. சரியோ, ஆறுன்னு சொன்னால் எங்களோட கடைசி படியன் பப்பு குட்டிக்கு வந்து அஹ், வீடு கட்டியிருக்கிறோம். குட்டியாக அவருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு வீடு கட்டியிருக்கிறோம். சரியா, பப்பு குட்டின்னு சொன்னால் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற அஹ், யாரோ ஒரு குட்டி பையன் நினைக்க போகிறீங்க. ஓம், இவன் குட்டி பையன் தான் எங்களுக்கு. சரியோ, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பப்பு குட்டிக்கு வந்து லாலாவோட பப்பு குட்டிக்கு வந்து காயுவோடையும் பப்பு குட்டிக்கு வந்து புதுசாக ஒரு வீடு செஞ்சுருக்கிறோம். அதை தான் வந்து காணொளி மூலம் காட்ட போகிறோம். பாருங்க, இங்கே அவருக்கு எவ்வளோ ஹனி பூஸ்ட் எல்லாம் வந்து வச்சு எவ்வளோ வேலைப்பாடுகள்னு பார்த்தீங்களோ. இவ்வளோ மருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டானிக், பவுடர், கால்சியம், நிறைய எக்ஸட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி அவைக்கெல்லாம் வந்து அவைய வள.